தொகைக்கு 10% ஆண்டு வட்டி, 10% ஆண்டு வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து 750 தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தீர்வு நம்மளுக்கு அசல் தெரியாது. அசல் தெரியாது, அசல் தான் கேட்குறாங்க. ரேட் ஆஃப் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரியும்னா 750. எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10%. எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லிட்டாங்க, 2 ஆண்டுகள். இப்போ எஸ்ஐ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா formula SI equal to BNR divide by 100. ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, 750 இன்ட்டு பி இன்ட்டு என்னோட மதிப்பு 2 இன்ட்டு ஆரோட மதிப்பு 10 டிவைட் பை 100 அப்படின்னு சொல்லிடுவோம். இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 கேன்சல் ஆயிடும். 4 2 5 2 10. இப்போ 750 equal to B divide by 5. எனக்கு பிரின்சிபல் தான் வேணும். இப்போ பிரின்சிபல் 750 இன்ட்டு 5 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 5 25 பேலன்ஸ் 2 5 35 35 ப்ளஸ் 2 37. நம்ம பிரின்சிபல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3700.